இந்த வீடியோ மேலே தூக்கி விட்றாதீங்க, இது ஒரு முக்கியமான வெல்டிங் வீடியோங்க. இந்த மாதிரி பைக் வச்சிருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக புது பைக் வாங்கி ஒரு சில ஆண்டுகள் கழித்து கால் வைக்கிற இடத்துல இந்த மாதிரி பைப் வந்து சேசிஸ் கிட்ட செரிச்சு போயிடுங்க. கால் வைக்கிறது அப்புறம் ஸ்டாண்டு போடுற இடத்துல செரிச்சு போயிடும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த மாதிரி செரிச்சு போனதுக்கப்புறம் அதில் புது பைப் மாற்றணுங்க. பொதுவாக கொஞ்சம் கொஞ்சம் வெல்டிங் அடிப்போம். ஆனால் ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, ஃபுல்லாகவே செரிச்சு போயிடும் பைப்பு. இந்த மாதிரி செரிச்சு போயிடுச்சுன்னா சேசிஸ் பைப்பு ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ அந்த இடத்துல புது பைப்பு தான் மாற்றணும். இப்போ எப்படி புது பைப் மாற்றுறோன்றதை பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பி கிளாஸ் பைப் எடுத்திருக்கோம். அதோட திக்னஸ் இப்போ காட்டணும் பார்த்தீங்களா. ஒரு பி கிளாஸ் பைப் எடுத்து எந்த அளவுக்கு சேசிஸ் பைப்பு செரிச்சு போயிருக்கோ அந்த அளவுக்கு பழைய பைப்பை கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ புது பைப்பை ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பழைய ஸ்டாண்டு அப்புறம் ஃபுட்ரெஸ்ட்டு ரெண்டுமே வந்து பழசு தாங்க. அது ரெண்டுத்தையுமே பழசு ஏற்கனவே இருந்ததையே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எடுத்து ரெக்கவர் பண்ணி இந்த புது பைப்பில் வச்சு வெல்டிங் பண்ணிட்டு இருக்கோம். பொதுவாக பைக்கில் இந்த இடத்துல சேசிஸ் பைப் செரிச்சிச்சுன்னா இப்படி தாங்க மாற்றி நம்ம புது பைப்பை வச்சு வெல்டிங் பண்ணணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.